சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொளியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற சில முக்கியமான விடயங்களில் மஹிந்த ராஜபக்சவினுடைய ராஜதந்திர நடவடிக்கையால் தான் விடுதலை புலிகளினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த சூனாபானா தமிழ்ச்செல்வன் கொல்லப்பட்டதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற போது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த சூனாபானா தமிழ்ச்செல்வன் இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் 2006ஆம் ஆண்டு ஆரம்பமான யுத்தத்தின் பின்னர் 2009 வரை இறுதி யுத்தம் நடந்தது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்த இறுதி யுத்தத்தின் போது பல்வேறு தரப்பினர்களும் இழப்புகளை சந்தித்ததுடன் தமிழின அழிப்பு இடம்பெற்ற ஒரு முக்கியமான காலநிலையாக பார்க்கப்படுகிறது. இந்த 2006-2009 காலகட்டத்துக்கு இடையில் அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த சூனாபானா தமிழ்ச்செல்வன் கொல்லப்படுகிறார். இந்த கொலை தொடர்பாக தற்போது ஒரு முக்கியமான விடயம் தென்னிலங்கை பரப்பிலிருந்து, அதுவும் அப்பொழுது மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தபோது அவருடைய அமைச்சரவையில் அமைச்சு பதவியில் இருந்த முக்கிய உறுப்பினரான விமல் வீரவன்ச இந்த விடயம் தொடர்பாக ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அதாவது தற்பொழுது மஹிந்த ராஜபக்ச தொடர்ச்சியாக அரசியல் பழிவாங்கலுக்கு உள்வாங்கப்படுவதாக பல்வேறு தரப்பினரும் குறிப்பிடுவதுடன் மஹிந்த ராஜபக்சவும் அண்மையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பிய போது அவர் இவ்வாறு தெரிவிக்கின்றார். தற்பொழுது தன் மீதான அரசியல் பழிவாங்கல்கள் அதிகரித்துள்ளது. தான் இந்த மெதனமுள்ள வீட்டில் இருப்பதை விட தான் அம்பாந்தோட்டையில் சென்று என்னுடைய அந்த வீட்டில் இருப்பது விசாலமானது, நான் அங்கு செல்ல விரும்புகிறேன். ஆனால் இந்த அரசியல் பழிவாங்கல் செயற்பாடுகள் மிகவும் தீவிரமாக தன் மீது கட்டவிழ்த்து விடப்படுவதை தனக்கு மிகுந்த மனவேதனை அளிப்பதாக மஹிந்த ராஜபக்ச குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் விமல் வீரவன்ச மஹிந்த ராஜபக்சவுடன் அரசியல் ரீதியாக எவ்வாறான கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர் நாட்டுக்கு செய்த விடயங்கள் அளப்பரியவை. எனவே அவ்வாறு நாட்டுக்கு அவர் செய்த விடயங்கள், ராஜபக்சக்கள் இந்த நாட்டுக்காக செய்த விடயங்கள் என்பது மிகப்பெரிய ஒரு விடயம். நான் இந்த நாட்டை நேசிப்பவன் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு இந்த நேரத்தில் துணை நிற்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எனக்கு இருப்பதாகவும், இந்த நிலையில் விடுதலை புலிகளுடன் யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் மஹிந்த ராஜபக்ச ராஜதந்திர நடவடிக்கைகளில் மிகவும் கைதேர்ந்து செயற்பட்டார் எனவும், அந்த காலங்களில் வெளிநாடுகளினுடைய பிரதிநிதிகள் மற்றும் வெளிநாட்டு அரசாங்கங்கள் பெரும் அழுத்தத்தை எமக்கு வழங்கியது. யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது இந்த அழுத்தங்களை கையாள்வதற்காக மஹிந்த ராஜபக்ச சில உத்திகளை கையாண்டார். இதற்கு முன்னிருந்த சிறந்த ஆட்சியாளர்கள் அவ்வாறு யுத்தத்தை மேற்கொள்ள முடியாமல் இருந்ததற்கு இந்த சர்வதேச அழுத்தங்கள் காரணமாக இருந்தது. ஆனால் மஹிந்த ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தவுடன் யுத்தத்தை வழிநடத்தி வெற்றியும் கண்டார். இந்த நிலையில் அவர் சர்வதேச அழுத்தங்கள் அவருக்கு அதிகளவாக அந்த நேரத்தில் குவிய தொடங்கியது. இந்த நிலையில் அந்த நேரத்தில் பல்வேறு தூதுவர்கள் வந்து அவரை சந்திப்பதற்கான நெருக்கடி ஏற்படுத்தப்பட்ட போது அவர் அதற்கான சந்திப்புகளை ஒரு இடத்தில் ஒழுங்குபடுத்தி சந்திப்புகளை மேற்கொண்டார். ஆனால் அதன் பின் அடுத்த கட்டமாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அப்போதைய செயலாளராக இருந்த பாங்கி மூன் இலங்கைக்கு வருவதற்கான எத்தனிப்புகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் அவர் உடனடியாக நாட்டில் இருக்காமல் வெளிநாடு செல்கிறார். ஒரு அரசு தலைவர் நாட்டில் இல்லை என்றால் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் வரமாட்டார் என்ற ராஜதந்திர நடவடிக்கையில் மஹிந்த ராஜபக்ச ஈடுபட்டதாக விமல் வீரவன்ச குறிப்பிடுகிறார். பாங்கி மூன் நாட்டுக்கு வர இருந்த போது நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டு சுற்றுலா பயணம் சென்றது ராஜதந்திர நடவடிக்கை எனவும் இவ்வாறு பல ராஜதந்திர செயற்பாடுகளை மேற்கொண்டு வெளிநாட்டு அழுத்தங்களை மஹிந்த ராஜபக்ச சமாளித்ததாக விமல் வீரவன்ச குறிப்பிடுகிறார். இவ்வாறு அவர் கூறிக்கொண்டிருக்கின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். விடுதலை புலிகளினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த சூனாப்பானா தமிழ்ச்செல்வனுடைய இழப்பு விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய வீழ்ச்சிக்கு மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பாக காணப்பட்டது. எனவே அது தொடர்பாக அவர் இவ்வளவு காலமும் வாய் திறக்காதவர், தமிழ்ச்செல்வனுடைய மரணம் தொடர்பில் எவ்விதமான கருத்துக்களும் தெரிவிக்காத தென்னிலங்கை கருத்துக்கள் அடிப்படையில் தற்போது முதன் முதலாக விமல் வீரவன்ச ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். அவருடைய கொலை சம்பவத்தில் மஹிந்த ராஜபக்சவினுடைய ராஜதந்திர செயற்பாடே அவர் கொல்லப்பட்டதற்கு பிரதான காரணம் எனவும் அவருடன் இருந்தவர்கள் சிலவர்களுடன் இருந்த தொடர்பும் மற்றும் முப்படைகளை ஒன்றிணைத்து செயற்படுத்திய வெற்றிகரமான ஒரு செயற்பாடே சூனாப்பானா தமிழ்ச்செல்வன் கொல்லப்பட்டதற்கு பிரதான காரணம் எனவும், யாரும் முப்படைகளை ஒன்றிணைத்து செயற்பட இப்பொழுதுமல்ல இதற்கு முதலும் வல்லமை இல்லாதவர்களாக இருந்தார்கள், அதனை நடத்தி காட்டியது மஹிந்த ராஜபக்ச மட்டும்தான் என விமல் வீரவன்ச இந்த விடயத்தை தற்போது தெரிவித்திருக்கிறார். மன்னாரில் நேற்று மற்றும் இன்றைய தினம் பதற்றமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. மன்னார் நகரமெங்கும் கதவடைப்பு போராட்டங்கள், கடையடைப்பு போராட்டங்கள் இடம்பெறுவதுடன் மக்கள் போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த போராட்டம் என்னவென்று பார்க்கின்ற போது மன்னாரில் காற்றாலை அமைக்கும் திட்டம் இடம்பெற்று வருகிறது. அதற்கு தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் இரண்டாம் கட்டமாக காற்றாலை அமைப்பதற்குரிய உதிரி பாகங்கள் மன்னாருக்கு கனரக வாகனங்களில் கொண்டுவரப்பட போகின்றது என்ற தகவல் வெளியாகிறது. அதற்கு முன்னரே 2 நாட்களுக்கு முன்னர் மக்கள் ஒரு சில சிவில் அமைப்பினர் ஒன்றிணைந்து, பிரதேச சபை உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து போராட்டம் ஒன்றினை ஒழுங்கமைக்கிறார்கள். அது 2 நாளாக தொடர்கின்ற போது நேற்றைய தினம் அந்த உதிரிப்பாகங்களை கொண்டு வரும் வாகனம் மன்னாருக்குள் பிரவேசிக்க இருக்கின்ற போது அவர்கள் வீதியை மறித்து அது மன்னாருக்குள் வரக்கூடாது, திரும்பிச் செல்ல வேண்டும், தமக்குரிய பாதிப்புகள் தொடர்பாக வலியுறுத்தி போராட்டத்தை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் போராட்டம் இடம்பெற்று அங்கிருந்த போராட்டக்காரர்கள் அங்கிருந்து சென்ற பின்னர் ஒரு குறுகிய அளவு குழுவினரே அங்கு காணப்பட்டனர். இந்த நிலையில் அதிகாலை இன்றைய தினம் 2:30 மணியளவில் அந்த உதிரிப்பாகங்கள் வந்த வாகனங்கள் போலீசார் மற்றும் கழகமடக்கும் படையினரினுடைய விசேட அதிரடி படையினுடைய பாதுகாப்பு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட போலீசாரின் சுற்றி வர அவர்களுடைய பாதுகாப்பு மத்தியில் அந்த வாகனங்கள் மன்னார் நகருக்குள் கொண்டு வரப்படுகிறது. குறித்த போராட்டக்களம் அந்த பாதையினூடாக செல்கின்ற போது மிகவும் சொற்ப அளவிலான போராட்டக்காரர்கள் அங்கு இருந்ததன் காரணமாக அவர்களை அச்சுறுத்தி அவர்களை அடக்கி அவர்கள் இருந்த அந்த பாதையினூடாக வாகனங்கள் கொண்டு செல்லப்பட்டது. இதனூடாக அந்த மக்கள் மேலும் அதிகளவு அச்சமடைந்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகின்றது. இந்த விடயம் தொடர்பாக நேற்றைய தினமே பாராளுமன்றத்தில் செல்வன் அடைக்கலநாதன் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன், துரைராசா ரவிகரன் மற்றும் ஸ்ரீநாத் ஆகியோரும் இது தொடர்பாக சில கருத்துக்களை தெரிவித்தனர். இந்த நிலையில் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டார், இந்த விடயம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், உதிரி பாகங்கள் உடனடியாக திருப்பிக் கொண்டு செல்லப்பட வேண்டும். இந்த மன்னார் காற்றாலை தொடர்பான விவரங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு குழு இதற்காக நியமிக்கப்பட்டு அமைச்சரின் அனுமதியுடன் அமைச்சரின் தலைமையில் பங்கு பெற்றதுடன் இது தொடர்பான கூட்டம் இன்னும் சில தினங்களில் இடம்பெற இருக்கின்றது. எனவே அதற்கு பின்னர் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிடுகிறார். ஆனால் அவர் அவ்வாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவ்வாறு பாராளுமன்றத்தில் பேசி இன்றைய தினம் அதிகாலையில் அந்த உதிரி பாகங்கள் மன்னார் உரிய இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அதானியினுடைய இந்த காற்றாலை திட்டம் தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டது. இந்த காற்றாலை திட்டம் மற்றும் அதானியுடைய சில திட்டங்களிலிருந்து அதானியை இலங்கையிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோஷங்கள் அப்பொழுது காலத்திலிருந்தே எழுப்பப்பட்டு வந்தது. குறிப்பாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வர முன்னரே அந்த அதானியினுடைய திட்டங்களை மிகவும் கடுமையாக எதிர்த்த ஒரு அமைப்பாக தேசிய மக்கள் சக்தி காணப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களின் போது மன்னார் மாவட்டத்தில் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கிய ஒரு விடயமாக குறிப்பிட்டது இந்த காற்றாலை திட்டத்தை தான் ரத்து செய்வேன் எனவும் இந்த காற்றாலை திட்டம் இங்கு போடுவதற்கென்ற அனுமதியையும் நான் வழங்க மாட்டேன் என கூறியிருந்த அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கத்தில் தற்போது அது இந்த வாக்கு மீறப்பட்டு தற்பொழுது அந்த காற்றாலை அமைக்கும் திட்டம் இடம்பெறுவதால் மக்கள் பெரும் விசனம் எதிர்கொண்டுள்ளதுடன் அனுர அரசாங்கத்தின் மீது ஒரு கடும்போக்கை காட்டக்கூடிய ஒரு நடவடிக்கைகளை தற்போது மக்கள் மேற்கொண்டுள்ளனர். வடக்கில் அனுரவுக்கான ஆதரவு ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் சொல்லிக்கொள்ளும் அளவு இல்லை என்றாலும் பாராளுமன்ற தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் அனுரவுக்கான ஆதரவு மன்னார் மாவட்டத்தில் அமோகமாக வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இந்த அனுரகுமார திசாநாயக்கவின் நடவடிக்கைகளால் மக்கள் மிகவும் சலிப்படைந்துள்ள ஒரு நிலைமை காணப்பட்டுள்ளது.
அந்த நிக்கிறான் சொரிய மிரட்டிங்க. ஒண்ணும் அவனை வீடியோ பண்ணுங்க.
மன்னார சாப்பட்டி போகுது, நாசமா போகும். மன்னார சாப்பட்டி போகுது, நாசமா போகும். மன்னார சாப்பட்டி போகுது, நாசமா போகுது. மன்னார சாப்பட்டி போகுது, நாசமா போகுது.
மன்னார சாப்பட்டி போகுது, நாசமா போகுது. இருக்கிறவங்க இருந்திருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கும். இப்ப யோசிக்கிறோம்.
ஏ விடு, இது தோல்வி இல்லையா? இவ்வளவு பேர் எங்களுக்கு முன்னா வந்து நிக்கிறாங்கன்னா இவ்வளவு வெற்றி. ஆ? இவ்வளவு பேர் நமக்கு முன்னா நிக்கிறாங்கன்னா வெற்றி தானே. வா. ஒண்ணுங்க.
வாடியா தமிழ்ல வாடியா விளங்கப்படுத்து.
மன்னாரின் சாப்பட்டி வருது, நாசமா போ. மன்னாரின் சாப்பட்டி வருது, நாசமா போ.
வீடியோ அவரு இது வச்சு நிக்கிற பாருங்க, போன் வச்சு நிக்கிறேன்.
கூடி போன கவட்டுக்கு அப்படி போன உண்டையன்.
போன் எடுத்து முடியல.
என்னடா சுடுறதுக்கு உணர்ந்துருக்கீங்க? துவக்க நாங்க என்ன?
உங்களுக்கு என்னடா, உங்களோட புள்ள குட்டியெல்லாம் எங்கட தீவுல மன்னார்ல வாழ போகுது தானே.
ඔබතුමාලාගේ ඔබතුමාලාගේ ළමයිලා මන්නාරෙන් නෑනේ.
போறது தானே பாதுகாப்பு.
අපිනේ ජීවත් වෙන්නේ. අපිනේ ජීවත් වෙන්න ඕනේ. ඔබතුමාටත් අපි ගරු කරනවා. බාධාත් ඒවම රාජකාරිකට කරන්නේ නැහැ. ඔබතුමාලාගේ බබාලා, නෝනලා, අම්මලා, තාත්තලා, නංගිලා, නැන්දලා කවුරුත් මේන් ජීවත් වෙන්නේ නැහැ. අපේ සහෝදරයා, අපේ මන්නාරම් කට්ටිය නම් මේ ජීවත් වෙන්නේ. ඔබතුමාලාත් අද ඉන්නවා, හෙට රාන්සර යනවා. ඔබතුමාලාත් අද ඉන්නවා, හෙට රාන්සර. අපි බාධා කරන්නේ නැහැ. අපි එන්නේ අපි පාරවලට එන්නේ. ඔබතුමා බය වෙන්න එපා. අපි එන්නේ නැහැ. ඔයා ලෑස්ති වෙන්න එපා. අපි අනිවාර්යෙන් I promise you අපි දෙන්නේ නැහැ. අපි පාරෙන් බැස්සෙන්නේ නැහැ. ඔබතුමාලා වීරයක්, අපි ගරු කරනවා, අපි ස්තුති කරනවා. අපි එන්නේ අපි පාරෙන් එන්නේ. අපි වේදනාවක් කතා කරන්නේ. හදවත ඉඳලා වේදනාවක් කතා කරන්නේ. අපි එන්නේ. අපේ HK මහත්තයා අපි එන්නේ. අපේ ASP මහත්තයා අපි එන්නේ. අපි නීති විරෝධයක් කට්ටිය නෙමෙයි. ආ අපිට HK මහත්තයා උත්තරයක් දුන්නා දවල් 7 වෙනකන් 7 වෙනි වෙනකන් එන්නේ නැහැ කියලා කිව්වා. අපි විශ්වාස කරා. මේ සෙන් ඇන්ටනිස් වගේත් අපි දෙමු අපි විශ්වාස කරා. සාන්ත ඇන්ටනිස් ඉන්නවා. අපි විශ්වාස කරා එතුමාව. දවල් කිව්වා.
ඔබතුමාලාට පුතාලා බබලා නෝනලා සතුටෙන් සන්තෝෂෙන් ඉන්න ඕනේ. මේ ශාන්ත
நாட்டில் ஒரு முக்கிய பேசுபொருளாக ராஜபக்சக்களினுடைய கைது தொடர்பாக தொடர்ச்சியாக அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கம் பல்வேறு தரப்பினரினூடாக அழுத்தங்களை பிரயோகித்து ராஜபக்ச குடும்பத்தினரை கைது செய்யும் நடவடிக்கைகளை தம் ஆட்சிக்கு வரும் முன்னரே ஒரு வாக்குறுதியாக இதை வழங்கியிருந்தார்கள். ராஜபக்ச குடும்பம் நாட்டில் செய்த ஊழல்களை வெளிக்கொண்டு வந்து ராஜபக்ச குடும்பத்தை சிறையில் அடைப்போம் என குறிப்பிட்டே ஆட்சிக்கு வந்தவர்கள் தற்பொழுது பல்வேறு குற்ற செயல்கள் மற்றும் ஊழல்கள் தொடர்பாக சாற்றல்களை முன்வைத்து அவர்களை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைப்பதுமாக விசாரணை செய்வதுமாக ஒரு பாணி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் முக்கியமான ராஜபக்ச உறுப்பினர்களான நாமல் ராஜபக்ச, யோஷித ராஜபக்ச, கோட்டபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, பசில் ராஜபக்ச ஆகியோர் மீது பரவலாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் நிரூபிக்க முடியாமல் அது தொடர்ச்சியாக விசாரணைகளாகவே சென்று வருகிறது. யோசித ராஜபக்ச மற்றும் டெய்சி பாட்டியினுடைய அந்த சொத்து விவகார வழக்கில் அவர்கள் தற்போது பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்பொழுது இன்றைய தினம் சசீந்திர ராஜபக்ச, அதாவது சமல் ராஜபக்சவினுடைய மகனும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சசீந்திர ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்படுகிறார். அவருடைய வீட்டில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் கைது செய்யப்படுகிறார். ஏன் அவர் கைது செய்யப்படுகிறார் என பார்க்கின்ற போது, அவர் ராஜாங்க அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சீனாவிலிருந்து கரிம உரம் இறக்குமதி செய்யப்பட்டது. அது தரமில்லாத கரிம உரமாக இருந்ததாகவும் அவ்வாறு தரமில்லாத கரிம உரத்தை நாட்டுக்குள் இறக்குமதி செய்து பெருந்தொகையான பணத்தை நாட்டுக்கு இழக்க செய்துள்ளார் எனவும் இந்த நஷ்டத்துக்காகவே அவர் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு அந்த விசாரணைகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட சசீந்திர ராஜபக்ச இன்றைய தினமே நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். முன்னிலைப்படுத்தப்படுகின்ற போது நீதிபதியினால் அவருக்கு விளக்கமறியல் வழங்கப்படுகிறது. எனவே தற்போது விளக்கமறியலுக்காக அவர் சிறை சென்றுள்ளார். இந்த நிலையில் ஏற்கனவே நாமல் ராஜபக்சக்கள் மீதுள்ள குற்றச்சாட்டுக்களை நீங்கள் நிரூபியுங்கள், இவ்வாறு பொய்யான தரவுகளை குறிப்பிட வேண்டாம், நீங்கள் நிரூபித்தால் நான் பதவியிலிருந்து விலகுகின்றேன் அல்லது அந்த குறிப்பிட்ட சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு பங்களிப்பு செய்கின்றேன் என சவால் விடுக்கின்றார். இந்த நிலையில் நாமல் ராஜபக்ச தொடர்பான குற்றங்கள் இதுவரை நிரூபிக்கப்படாத நிலையில் தற்போது முதற்கட்டமாக சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டமை பேசுபொருளாக மாறியுள்ளது.